இந்த வீடியோவில் brics மாநாடை பற்றி, brics குழுமம் அதை பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ணலான் இருக்கேன். turkey வந்து இந்தியாவினுடைய கூட அவ்வளோ ஒன்றும் பெரிய சுமூகமான உறவு கிடையாது. டர்க்கியினுடைய erdogan அதிபர் அவர் வந்து பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஆதரவு, ஜம்மு காஷ்மீர் பிரச்சனையில பாகிஸ்தானுக்கு தான் ஆதரவாக இருந்தார். அப்புறம் மலேசியன் முன்னாள் பிரதமர் வந்து மகாதீர் முகமதுங்கிற கூட சேர்ந்து இந்தியாவுக்கு சில ட்ரபுள்லாம் கொடுத்தாரு. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நிலைமை என்ன அப்படின்னா, அவர் எப்படியாவது BRICS-இல் குழுமத்தில் சேரணும்னு ஆசைப்படுறாரு, ரொம்ப ஆசைப்படுறாரு. அதாவது அபரிமிதமான ஆவலோட இருக்காரு. ஓப்பனா சொல்லவும் சொல்றாரு, நான் ரொம்ப ரெடியா இருக்கேன், எப்ப வேணாலும் கூப்பிடுங்க, வந்து brics குழுமத்துல நான் சேர்ந்துக்கிறேன் அப்படிங்கிறார். BRICS-உம் வந்து எக்ஸ்பான்ஷன் மோடுல தான் இருக்கு. நிறைய கண்ட்ரீஸை வந்து சேர்த்துக்கிறாங்க பல நாடுகள். இப்ப உதாரணமா பாத்தீங்கன்னா இருபத்தி மூணுல கடைசியில நடந்த இதுபடி ஒரு மாநாட்டுல வந்து பார்வையாளர்களாக வந்தவங்க வந்து இந்த ஈரான், யுஏஇ, சவுதி, எத்தியோப்பியா இது மாதிரி பல நாடுகள் பார்வையாளர்களாக வந்து அவங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது, நீங்க வாங்க brics குழுமத்துல சேருங்க அப்படின்னு. இப்போதைக்கு அந்த brics அஞ்சு நாடுகள் தான் இருக்கு. Brazil, Russia, India, China and South of Africa, இவங்க தான் இருக்காங்க. இன்னும் இதை பல பேர் வந்து சேருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சேர்த்துட்டாங்க. சவுதி இப்ப சேர போறாங்க. இந்த பெட்ரோல் டாலருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, அது ஒரு வழியா கிடையாதுன்னு சொல்லி இது பண்ண உடனே இப்ப அவங்களும் ரெடியா இருக்காங்க. அவங்க ரெடியா இருக்காங்கிறத வந்து எவ்வளவு உறுதியா சொல்லலாம் அப்படின்னாக்க, ரஷ்யாவுக்கு எகன்ஸ்டா சுவிட்சர்லாந்துல நடந்த மாநாட்டுல வந்து அவங்க ரஷ்யாவினுடைய சொத்து மற்ற வெளிநாட்டு பேங்க்ல இருக்கிற டாலர் எல்லாம் முடக்கணும்னு பார்த்தாங்க, முடக்கியிருக்காங்க. அதை தான் எடுத்து செலவு பண்ணணும் போது சவுதி அரேபியா கடுமையான எச்சரிக்கை கொடுத்து, அதுவே ஒரு இண்டிகேஷன். இப்ப அதே மாதிரி இப்ப மலேசிய அதிபர் வந்து இப்ப வந்திருக்காரு அன்வர் இப்ராஹிம் வந்து மோடியோட பேசிட்டு போனாருங்கிறத பார்த்தோம். அவர் இப்ப வந்து அடுத்த மாசம், அதாவது அக்டோபர் மாசம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அதுல வந்து ரஷ்யால வந்து BRICS-னுடைய மாநாடு இருக்கு, உச்சி மாநாடு. அதுல வந்து மலேசியா சேர போறாங்கிறதும் தெரிஞ்சுட்டு சவுதி அரேபியாவும் அதுல சேர போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். இந்த டர்க்கிக்கு வந்து BRICS-ல இருந்து வந்து அழைப்பு கிடையாது, அழைப்பிதழ் கிடைக்கும். அவங்கள அழைக்கல, வாங்க வந்து சேருங்கன்னு சொல்லல. ஆனா பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி turkey தனக்குத்தானே கன்வின்ஸ் ஆயிட்டு ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க, எங்களை சேர்த்துக்கங்க, நாங்க சேர்றதுக்கு ரெடியா இருக்கோம் அப்படின்னு அப்ளிகேஷன் brics குழுமத்துக்கு கொடுத்துருக்காங்க. இந்த டர்க்கியை யாரு மெயினா ஆதரிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்பர் ஒன் எப்பவும் போல சைனா, அதுதான் அவங்க தான் வந்து brics குழுமத்துல வரணும்னு. ரஷ்யாவும் வந்து சேரட்டும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரஷ்யாவினுடைய நோக்கம் வேற, சைனாவுடைய நோக்கம் வேற. சைனாவுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கு எதிராக டர்க்கியை வச்சு ஒரு செக் வைக்கணும், சேர்த்து குழுவுல சேர்த்து அப்படிங்கிறது. ரஷ்யாவுக்கு என்ன அப்படின்னா, turkey வந்து ஒரு நேட்டோ நாடு. அதுல வந்து அவங்க அமெரிக்காவுக்கு எகென்ஸ்டா, இஸ்ரேலுக்கு எகென்ஸ்டா அவங்கள நம்ம பகடக்காயா யூஸ் பண்ணணுங்கிறது ரஷ்யாவோடது. ரெண்டாவது அந்த ட்ரேடு இது வேற இருக்கு. டர்க்கியினுடைய இன்றைய நிலைமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுலயே turkey வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரி தான். அதாவது டர்க்கியினுடைய இட அமைப்பு அவங்க எப்படி ஜியோகிராபிக்கலி அவங்க எப்படி லொக்கேட் பண்ணிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஒன் தேர்டு லேண்ட் வந்து யூரோப் சைடுல இருக்கு, டூ தேர்டு லேண்ட் வந்து ஏஷியன் சைடு இருக்கு. அது ஒரு ரெண்டு கட்டம் பொசிஷன் அது. ஆனா அது வந்து டர்க்கியை வந்து யூரோப்பிய நாடுகள்ல சேர்த்திருக்காங்க. யூரோப்பியன் கண்ட்ரீஸ்னே மற்ற நாடுகள்லாம் சேர்த்து இது பண்ணுது. இந்த நேட்டோ ஆரம்பிச்சது இல்லைங்களா, அதாவது ரெண்டாவது வேர்ல்டு வார் முடிஞ்ச உடனே தான் யூஎன்ஓ, முதல் வேர்ல்டு வார் முடிஞ்ச உடனேயே அதை பத்தி பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்தது. அப்புறம் ரெண்டாவது வேர்ல்டு வாருக்கு ஜஸ்ட் முன்னாடியே யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன், அதன் கீழே இருக்கிற பல இதுவும் வேர்ல்டு ஹெல்த், யூனிசெஃப், அது மாதிரி எல்லா இதுவுமே ஆரம்பிச்சுட்டாங்க. அதுல வந்து எல்லா நாடுகளும் சேர்ந்தாங்க. டர்க்கியும் அப்பயே இருந்து. டர்க்கிக்கு வந்து முக்கியமா என்ன பாக்குறோம் அப்படின்னா, யூரோப்பியன் நாடுகள் இருக்குல்ல, ஐரோப்பிய நாடுகளினுடைய மிகுந்த ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன் இருக்கு அவங்க. turkey வந்து ஒரு இஸ்லாமிய நாடு இருந்தாலும் பல விதத்துல அது வந்து யூரோப்பியன் கல்ச்சரை தான் அவங்க ஃபாலோ பண்றாங்கன்னு தெரியும் நமக்கு. மற்ற இஸ்லாமிய நாடுகள் மாதிரி கிடையாது turkey, ஓரளவுக்கு நீங்க பார்க்கலாம் அதை. இன்னொரு பாயிண்ட் நம்ம யூரோப் வர்சஸ் turkey பார்த்தோம்னா, டர்க்கியினுடைய ஐம்பது சதவீதத்துக்கு மேலான வர்த்தகம் யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸ்ல தான் இருக்கு. அதை தவிர அவங்களுக்கு brics நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய அளவுல வர்த்தகமே கிடையாது. இந்தியாவோடலாம் சுத்தமா இருக்கு, ஒண்ணுமே கிடையாது. நம்ம அனுப்பின அரிசியை திருப்பி அனுப்பிட்டாங்க. எர்த்குவேக் வந்தபோது மனிதாபிமான அடிப்படையில அனுப்பினோம், அவங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டைவர்ட் பண்ணிட்டாரு இஸ்ரேலுக்கு மோடி, நீ வேணாட்டி போ அப்படிங்கிற மாதிரி. நிறைய பேர் இருக்காங்க இந்தியாவை மதிச்சு பொருள் எடுத்துக்கிறதுக்கு அப்படின்னு. அப்பேற்பட்ட ஒரு இது இது எந்த வர்த்தகமும் கிடையாது BRICSல, சைனாவை தவிர. சைனாவோட நல்ல ஒட்டுறவா இருக்காங்க. ரஷ்யாவோட பெரிய வர்த்தகம் கிடையாது, சவுத் ஆப்பிரிக்காவோட கிடையாது, பிரேசிலோடையும் கிடையாது, இந்தியாவோடையும் கிடையாது. சைனாவை தவிர டர்க்கிக்கு வேற இடத்துல பெரிய சொல்லிக்கிற அளவுல ஒன்றும் வர்த்தகம் ஒன்றும் கிடையாது. இப்ப அது ஒரு அவங்களுக்கு ஒரு பெரிய. சரி, நாட்டோல இருக்கிற மெம்பர் இவங்க, நார்த் ஈஸ்ட் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன்ல அது யூஎஸ் ஹெட், அதுக்கு பேர்ல நிறைய பேர் இருக்காங்க. யுக்ரைனை நாட்டோல சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து ரஷ்யாவோட இப்ப சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அதாவது ரஷ்யா என்ன சொல்றாங்கன்னா, என் வீட்டு வாசல்ல வந்து நீ ராக்கெட்டையும் ஏவுகணைகளையும் நிறுத்தி வைப்ப, நான் எப்படி பொறுத்தது? ஏன்னா கேட்டா நீ நாட்டோ நாடுன்னு சொல்லுவ. ஏன்னா இந்த நாட்டோ நாடுகளுக்குள்ளேயே என்ன முக்கியமான ஒப்பந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அதாவது யாருக்கு எந்த இது உதவி வேணும்னாலும், அது வந்து போர் பற்றிய உதவிகளா இருக்கட்டும், ஹெல்த் பற்றிய உதவிகளா இருக்கட்டும், ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்றது, இதெல்லாம் அவங்க வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் எல்லாம் குறிப்பா எடுத்து செய்யணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஷரத் அந்த நாட்டோ நாடுகள் கூட இருக்கிறது. அதுல வந்து அதாவது மிடில் ஈஸ்டர்ன் ஐ அப்படின்னு ஒரு பத்திரிகை இருக்கு. அந்த பத்திரிகையில டர்க்கில இருக்கிற ஒரு அபிஷியல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த நேட்டோல வந்து வெறும் பேப்பர் லெவல்ல தான் வந்து எல்லா நாடுகளுடைய டர்க்கியினோட உறவு இருக்கு, நடைமுறையில வந்து எந்த உதவியும் நேட்டோ நாடுகள் செய்யறது கிடையாது, லேட்டஸ்ட் வெப்பன்ஸை பத்தின டெக்னாலஜி கொடுக்கறது கிடையாது, வெப்பன்ஸும் கொடுக்கறது கிடையாது, விற்கிறது கிடையாது. இது மாதிரி பல விதத்துல வந்து turkey வந்து ஒதுக்கப்படுகிறது. அதனால அவங்க இருந்து என்ன பிரயோஜனம்? அதனாலதான் வந்து எர்டோகான் வந்து ஆல்டர்னேட்டிவ் இதுக்கு போகணும்னு பாக்குறாரு அப்படின்னு. பல இது குழுமங்கள் இருக்கு. நாட்டோ குழுமம் இருக்கு, ஜி டுவெண்ட்டி இருக்கு, ஜி செவன் இருக்கு, அப்புறம் குவாட் இருக்கு, இப்ப brics இருக்கு. இது மாதிரி நிறைய குழுமங்கள் இருக்கும்போது, அப்புறம் யூரோப்பியன் யூனியன் அது ஒரு பெரிய குழுமம். அது அந்த மாதிரி இருக்கும்போது நேட்டோன்னு பேருக்கு தான், வெறும் பேப்பர்ல தான் turkey வந்து நேட்டோட மெம்பர் அப்படின்னு அந்த மிடில் ஈஸ்டர்ன் ஐ அப்படிங்கிற பத்திரிகைக்கு இது வந்து கல்ஃப்ல இருந்து வர்றது. அதுக்கு வந்து ஒரு turkey அபிஷியல், சீனியர் அபிஷியல் அவர் பேட்டியில அது மாதிரி சொல்லியிருக்காரு. இதை தவிர மற்றவங்க எல்லாம் யார் யாரெல்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உன்லு அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், யூஎன்எல்யூ அவர் பேரு. இவர் வந்து டர்க்கிஸ் நேஷனல் டிஃபென்ஸ் யூனிவர்சிட்டியில உன்லு ஒரு ப்ரொஃபஸரா இருக்கார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த turkey வந்து BRICS-ல சேர்றதை வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாம் ஒதுக்கிட்டு சேர்றதுக்கு சமமா எடுத்துக்காதீங்க, அந்த மாதிரி நினைக்காதீங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் இருக்கு, அதுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியா இந்த பக்கமும் நாங்க சேரலாம்னு turkey நினைக்குது, இதுல ஒன்றும் தப்பு கிடையாது, இதை நீங்க சீரியஸா பார்க்க கூடாது. ஏதோ வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாம் டிஷ் பண்ணிட்டு இங்க brics இந்தியா போன்ற கண்ட்ரிகளோட, ரஷ்யா போன்ற கண்ட்ரிகளோட, ரஷ்யாவோட சேர்ந்தாக்க வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லாம் டர்க்கியை ஒதுக்கிடும்னு நினைக்காதீங்க. இப்ப ஒரு உதாரணத்துக்கு இந்தியா, பிரேசில் எல்லாம் ரஷ்யாவோட நல்ல உறவு வச்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்க அமெரிக்காவோடையும் பல விதத்துல ட்ரேடு இதெல்லாம் நடத்துறாங்க, செய்யறாங்க. டர்க்கியை மட்டும் ஏன் நீங்க வந்து ஒரு மாற்றாந்தாய் கண்ணோட்டத்துல பாக்குறீங்க, அந்த மாதிரி இருக்காது அப்படின்லாம் அவர் கொஞ்சம் சொல்லியிருக்காரு. டர்க்கிக்கு ஆதரவா இருக்கணும்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு. இதை தவிர அதே உன்லு என்ன சொல்றாரு அப்படின்னா, turkey வந்து சென்ட்ரல் ஏசியன் கண்ட்ரிஸுக்கும் அதே மாதிரி யூரோப்பியன் கண்ட்ரிஸுக்கும் மிக முக்கியமான ஒரு கண்ட்ரியா படுது, ஒரு நாடாக இருக்கு. அது BRICS-ல சேர்ந்ததுனாக்க BRICS-க்கு இன்னும் வலு கூடும். More the number of countries more the power அப்படிங்கிற மாதிரி. அப்ப அதுல அவர் குறிப்பா என்ன சொல்றாரு, இன்னி தேதிக்கு வந்து BRICS-னுடைய ஃபார்மேஷன் வந்து வெறும் ட்ரேடு தான், அதை பத்தி தான் இருக்கு, அதுக்கப்புறம் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் அதெல்லாம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பொலிட்டிக்கல் பவர் வரணும். வந்தா தான் வந்து ரெண்டு விதத்திலையும் ட்ரேடு பிளஸ் பாலிடிக்ஸ், அது ரெண்டுத்துலயும் பவர்ஃபுல்லா இருந்தா நீங்க வந்து இந்த ஜி செவன் கண்ட்ரிஸ்னு சொல்லக்கூடிய நார்த் அமெரிக்கா, வட அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடைய ஒரு சேலஞ்சிங்கா இருக்க முடியும். அதை சொல்லிட்டு அவர் இன்னொன்னு சொல்றாரு என்னன்னா, எதனால வந்து brics வந்து தேவைப்படுது டர்க்கிக்கு அப்படின்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷனா இருக்கட்டும், டபிள்யூடிஓன்னு வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன், அதுலதான் பைதகரமா நிறைய கண்ட்ரிஸ் கையெழுத்த போட்டுட்டு இப்ப மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாம. அதுக்கு தான் வந்து இப்ப வந்து எங்கிட்ட இல்லாத பொருளை நான் வெளிநாட்டுல இருந்து கம்பல்சரியா இறக்குமதி பண்ணணுங்கிறதுக்காக மாற்று தான் இப்ப ஆத்ம நிர்பர் பாரத், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி டபிள்யூடிஓ, யூஎன்ஓ, அதுக்கப்புறம் பல வேர்ல்டு பேங்க், ஐஎம்எஃப் எல்லாமே வந்து இன்னைக்கு ஒரு ஒப்பீட்டு அளவில் பார்த்தீங்கன்னாக்க அதனுடைய மதிப்பு இழந்து வருகிறது, அதனுடைய முக்கியத்துவம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதனால ஒரு ஆல்டர்னேட்டிவ் இது வேணும், அது வந்து பிரிக்ஸா இருக்கக்கூடும்னு நிறைய எக்கானமிஸ்ட் வந்து கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே கூட அந்த பத்தி ஒரு வீடியோல நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி அதாவது நாற்பத்தி நாலு சதவீத எண்ணெய் வளம் வந்து இந்த brics நாட்டிலேயே இருக்குன்றாங்க, இப்ப இருக்கிற புது நாடுகள் சேர்ந்ததும் சேர்த்து. அதே மாதிரி கிட்டத்தட்ட மூன்றரை பில்லியன் பாப்புலேஷன் வேர்ல்டுலேயே மொத்தம் அஞ்சரை பில்லியன் பாப்புலேஷன் தான், இதுல மூன்றரை பில்லியன் பாப்புலேஷன் இந்த brics நாடுகள்லயே இருக்கு. அப்படின்னும் போது உலக அளவுல அவங்களுக்கு யாருக்கு முக்கியத்துவம் வரணுமோ அவங்களுக்கு, அதாவது இந்த brics நாட்டு மக்களுக்கு வராம மற்ற நாடுகள் அதை வச்சுட்டு இருக்காங்க, தன்னிச்சையா செயல்படுறாங்க, எந்த பிரச்சனையும் எடுத்துட்டு போனாலும் அதை சால்வ் பண்றது கிடையாது, ஒரு வீட்டோ பவரை வச்சு எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிடுறாங்க அப்படின்னு அந்த உன்லு சொல்லியிருக்காரு எல்லாத்தையுமே. அதை இது மாதிரி இருக்கும்போது நாட்டோவை விட்டுட்டு turkey வருமா அப்படின்னு கேட்டா வராது அப்படிங்கறதான், எப்படியாவது இருக்கணும். இப்ப வந்து பிரிக்ஸ்ல சேர்றதுனால ஏதாவது பிரச்சனை இருக்குமா? இருக்காது அப்படின்னு. அதை பத்தி ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, லியான் ரோஸ்மாரின், இவர் வந்து ரஷ்யா மற்றும் ஆசிய நாடுகள் அந்த மாதிரி இதுல வந்து ஒரு எக்ஸ்பர்ட் ஸ்டடி பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பத்தின தகவல்கள் எல்லாரும் ஒரு பெரிய வல்லுனர், அதை பத்தி படிச்ச வல்லுனர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் ஒரு மாதிரி கிண்டலா தான் சொல்லியிருக்காரு, ஒருவேளை turkey வந்து நாட்டோலையும் பெனிஃபிட் எடுத்துக்கிட்டு பிரிக்ஸ்லையும் பெனிஃபிட் எடுக்க பாக்குதா, they are trying to eat in both the weddings அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு அவர். அந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்போது பிரிக்ஸனுடைய ஒரு அவசர நிலை, ஒரு தவிப்பு, சேரணுங்கிற தவிப்பு நமக்கு நல்லா தெரியும். இந்த தவிப்பு நாளுக்கு நாள் எதனால அதிகமாகுதுன்னா, டர்க்கியை வந்து யூரோப்பியன் யூனியன்ல மெம்பரா சேர்றதுக்கு இது வரைக்கும் இன்னும் பர்மிஷன் கொடுக்கல. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு அவங்க அப்ளிகேஷன் கொடுத்து யூரோப்பியன் யூனியன்ல எங்களையும் சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு யூரோப்பியன் கண்ட்ரின்னு சொல்றாங்க. ஆனா யூரோப்பியன் யூனியன்ல சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. யூரோப்பியன் யூனியன்ல சேர்ந்தா என்ன ஆகும், அந்த யூரோ வந்துடும் இந்த பக்கம். இவங்க டர்க்கியோடைய தனிப்பட்ட இது மானிட்டரி இது போயிட்டு கரன்சி போயிட்டு யூரோ கரன்சி வந்துடும். யூரோப் யூனியன்ல சேர்றதுனால பல விதமான free trade agreement, free visa இல்லாம போறது பல கண்ட்ரிக்கெல்லாம், அந்த மாதிரி எல்லாம் பாஸ்போர்ட் will be accepted. ஒரு யூரோப்பியன் கண்ட்ரியில வந்து நீங்க பாஸ்போர்ட் வச்சிருந்தீங்கன்னா நிறைய கண்ட்ரிக்கு நீங்க ஈஸியா போயிட்டு வர முடியும். ஏதோ ஒரு பர்மிஷன், என்ட்ரி பர்மிட் மாதிரி இருக்கும், அது மட்டும் தான் தேவைப்படும். ஆனா ஐம்பது வருஷமா டர்க்கிக்கு இந்த யூரோப்பியன் யூனியன்ல இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. இது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் அவங்களுக்கு, பயங்கர அருவருப்பு, ஒரு மாதிரி பதட்ட நிலைமையில இருக்காங்க. சரி அங்கதான் சேர்தல, சரி பிரிக்ஸ்லயா சேர்த்துப்பான்னு பார்க்க இது வரைக்கும் யாரும் ஒன்றும் பதில் சொல்லல. அதுக்கு அநேகமா அப்ளிகேஷன் அண்டர் கன்சிடரேஷன் அக்டோபர் மாசம் வர brics மாநாட்டு ரஷ்யால நடக்கிறத சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இதை தவிர டர்க்கிக்கு வந்து இன்னொரு பெரிய சவால் என்ன இருக்குன்னா, அவங்க இது வரைக்கும் வந்து டாலர்ல தான் எல்லா வர்த்தகமும் செஞ்சுட்டு இருக்காங்க. பிரிக்ஸ்ல வந்து என்னன்னா brics currency கொண்டு வர போறாங்க. அதை பத்தி நான் அடுத்த வீடியோல சொல்றேன் கொஞ்சம் டீடைலா. அந்த brics currency வந்ததுன்னா அது கோல்டு பேக்டு, turkey ஓரளவுக்கு வச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தாக்க டி டாலரைசேஷன் வந்துட்டு, அதாவது சவுதி ஓப்பனாவே சொல்லிட்டாங்க, இனிமே பெட்ரோல்லாம் டாலர்லாம் விற்க முடியாது, வேற கரன்சி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதெல்லாம் இப்போதைக்கு இருக்கு, ஓடிட்டு இருக்குது. ஸோ நிறைய பேர் இப்போ இந்தியா ரஷ்யா வந்து ருபி ரூபிள் ட்ரேட் பண்றாங்க, யூஏஇ வந்து திராம் வர்சஸ் ருபியில பண்றாங்க இந்தியாவோட. அது மாதிரி டர்க்கியும் தானும் வந்து இந்த டாலர் இல்லாம மற்ற நம்ம தன்னுடைய நாட்டு கரன்சியில செய்ய முடியுமா அப்படிங்கிறதையும் யோசிச்சு அந்த பேசிஸ்லயும் இந்த முடிவு எடுத்துட்டாங்க brics கூட சேர்றதுக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஸோ இது மாதிரி ஒரு அவசர கதியில ஒரு தவிப்புல எப்படியாவது எங்களை சேர்த்துக்கங்க அப்படிங்கிற நிலைமையில turkey இன்னைக்கு இருக்கு. ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அப்ளிகேஷன் வேற போட்டிருக்காங்க, எங்களை சேர்த்துக்கங்கன்னு சொல்லி அழைப்பு விடுக்காமலேயே அப்ளிகேஷன் போட்டிருக்காங்கிறத நமக்கு தெரிய வருது. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.